Tamil Nadu teacher eligibility test TET இயல் 2 கவிதை பேழையில் ஐங்குறுநூறு பேயனார் எழுதியது, அதான் பார்க்க போகிறோம். ஐங்குறுநூறு நமக்கு வந்துள்ள இந்த 11ஆம் வகுப்பு பாடத்தில் பேயனார் எழுதியது கொடுத்துருக்காங்க. ஒரு கிளான்ஸ் மட்டும் சும்மா பார்த்தெல்லாம் பாருங்க. சொல்லும் பொருளும் இந்த காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தளவம், பிடவம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மழைக்கால மலர்கள். எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா சும்மா இது மட்டும் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா இதை தவிர வேற ஏதாவது வந்தால் மழைக்கால மலர்கள் இல்லை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்காக, ஏன்னா இதுதான் கொடுப்பாங்க, பாடப்பகுதியில் இது இருக்கிறதுனால இதுதான் கொடுப்பாங்க, வேற கொடுக்க மாட்டாங்க. பாருங்க, நெய்தல் முல்லைலாம் கூட மழைக்கால மலர்கள் தான். போது அப்படின்னா மொட்டு, போதுன்னா மொட்டு. அலர்ந்து அப்படின்னா மலர்ந்து, அலர்ந்துன்னா மலர்ந்து. கவினி அப்படின்னா அழகுற, கவின் அழகு, கவின் அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி போதுன்னா மொட்டு. 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் அந்த மொட்டுக்கு மலர் அதுக்கெல்லாம் என்னென்ன பேர் அப்படின்றது நம்ம சேனலில் PGTRB 2025 அப்படின்னு சொல்லி போனீங்கன்னாவே பிளேலிஸ்ட்டில் 90 வீடியோ இருக்குது 10ஆம் வகுப்பு புத்தகத்தை பொறுத்த வரைக்கும். அது நீங்கள் பார்த்துக்கோங்க. டெட்லேருந்து நிறைய டெட்டுக்கு அந்த 10ஆம் வகுப்பு வீடியோவிலேருந்து தான் கேட்பாங்க, அதனால் அதை பார்த்துக்கோங்க. இலக்கண குறிப்பு. ஆள் அப்படின்னா அது ஒரு அசைநிலை, ஆள், ஆலமரம் அசையுது அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி. கன்னி அப்படின்னா அண்மை, விழிச்சொல், விழிச்சொல். ஆடுகம் அப்படின்னா தன்மை பன்மை வினை முற்று. ஆடுகம் வினை முத்தி போச்சு, அதனால வினை முற்று ஆடுகம். பகுபத உறுப்பிலக்கணம் காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. அதனால அலர்ந்து அப்படின்னா அதை பிரிச்சுக்கிறோம். அலர், அலர்ந்து ஃபர்ஸ்ட் வருது அலர் வந்து பகுதி. கடைசியா வந்து தூ வந்து இத்து குட்டல் ஊ அப்படின்னு பிரிக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து ஊ விகுதி. மீதி நடுவில் இருக்கக்கூடிய இத்து இந்த மாறுது, அது வந்து இந்தான விகாரம், இத்து சந்தி. இன்னொரு இத்து வந்து இறந்த கால இடைநிலை. மழைக்கால மலர்களை தான் பார்த்துங்க. கயா அல்லது காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தளவம், பிடவம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மழைக்கால மலர்கள். கீழ்கண்டவற்றில் எதுவும் மழைக்கால மலர்கள் இல்லை அப்படின்னு கேட்டுருவாங்க. அதனால இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஐங்குறு நூற்றில் குறிஞ்சித்திணையை பாடியவர் கபிலர். இது ரொம்ப முக்கியம். எல்லாமே இந்த 5 திணையும் கொடுத்துட்டு பொறுத்துக்கு மாதிரி கொடுத்துட்டு கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, வேற வழியே கிடையாது. குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி இல்லைங்களா, அதை வந்து பாடினது யாருன்னா கபிலர். கபிலர் மலை மேலே இருக்கிறாரு, சரிங்களா. அடுத்தது முல்லை திணையை பேயானார். காடும் காடை சார்ந்த இல்லமும் முல்லை அப்படின்னு சொல்லி சொல்றோம். முல்லை முள்ளு முள்ளா இருக்குது, காட்டுல எல்லாம் முள்ளு நிறைய இருக்குது. முள்ளு நிறைய இருக்கிறதுனால பேய் வந்து அந்த முள்ளு மேல உக்காந்துக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பேயானார். அடுத்தது வயலும் வயலை சார்ந்த இடமும் மருதம். மருத திணையை வந்து ஓரம் போகியார். மருதம், மருதம்லாம் வயல் இருக்குது, வயல்ல நடக்காத ஓரமா போ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வந்துடும். மருதம்னா வயல், வயலை சார்ந்த இடம் தான் மருதம். மருதம்ல இருக்கக்கூடிய அந்த வயல்ல நடக்காத ஓரமா போ, அதான் ஓரம் போகியார். அடுத்தது நெய்தல் நிலை, அதாவது வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும் தான் நெய்தல். நெய்தல் திணையை அம்மோனார். 3 கடலும் ஒன்று சேருது. அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல், இந்த 3 கடலும் ஒன்றா சேர்ற இடம் தான் இந்த நெய்தல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மூவனார், 3 மூவனார் அப்படின்னு. அடுத்தது பாலை திணை. பாலைனா மண்ணு, பாலைவனம். பாலைவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓதல் ஆந்தை, ஆந்தை அலறும். பாலைவனத்தில் ஆந்தை அலறும், ஏன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லை, வறுமை, அதனால ஓதல் ஆந்தையார், ஆந்தை வந்து அலறும், ஓதல் ஆந்தையார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக ஞாபகம் வந்துடும். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. 1, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. காயா, குறிஞ்சி, பிடவம், கொன்றை. நமக்கு தெரியும் குறிஞ்சி தான். குறிஞ்சியை தவிர மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மழைக்கால மலர்கள். குறிஞ்சி வந்து மழைக்கால மலர் கிடையாது. 2, முல்லை திணை பாடுவதில் வல்லவர். இப்போதான் பார்த்தோம், முல்லை அப்படின்றது காடும் காடை சார்ந்த இடமும். காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முள் நிறைய இருக்கும். காட்டில் முள் நிறைய இருக்கிறதுனால முள் பேய் மேலே, பேய் வந்து முள் மேலே உட்காந்துக்குது, பேயனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 3, ஐங்குறுநூறு பிரித்து எழுதுக. 5 கூட்டல் குறுமை கூட்டல் 100, ஐங்குறுநூறு. 4, ஐங்குறுநூறுனுடைய சிற்றெல்லை. மொத்தம் 3 அடி தான் சிற்றெல்லை ஐங்குறுநூறுல. 5, ஐங்குறுநூறு பேரெல்லை. ஸோ ஐங்குறுநூறு மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 அடி பேரெல்லை. 3 அடி சிற்றெல்லை, 6 அடி பேரெல்லை. ஐங்குறுநூறு 3 அடி சிற்றெல்லையும் 6 அடி பேரெல்லையும் கொண்டது. 6, ஐங்குறுநூறை தொகுத்தவர். தொகுத்தவர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு புலவராக இருப்பார். அதனால புலவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார், அவர் தான் ஐங்குறுநூறை தொகுத்தவர், கூடலூர் கிழார். 7, ஐங்குறுநூறை தொகுப்பித்தவர். தொகுப்பித்தவர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு அரசனாக இருப்பார், இல்லைன்னா யாராவது ஒரு பெரிய ஆளாக இருப்பாங்க, ஒரு போற்றத்தக்க மனிதராக இருப்பார். அவர் தான் தொகுக்க சொல்லியிருப்பார். அதனால அவர் தொகுப்பித்தவர். தொகுத்தவர் வந்து ஏதாவது ஒரு புலவராக இருப்பார். அதனால தொகுப்பித்தவர் பார்த்தீங்கன்னா யானை கட்சை மாந்த சேரல் இரும்பொறை, சேரல் இரும்பொறை, ஒரு சேர இரும்பொறை மன்னன், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தொகுப்பித்தவர். 8, தவறான இணையை தெரிவு செய்க. திணை பாடிய புலவர்கள் இங்கே கொடுத்துருக்காங்க, அது என்னென்ன திணைன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பொருத்தி பார்த்துட்டு எது தவறு அப்படின்றத கண்டுபிடிங்க.
மருதம் ஓதலாந்தையார்ன்றது தவறு. நமக்கு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். ஓதலாந்தையார் வந்து பாலை, ஆந்தை பாலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னோம். ஸோ மருதம் என்னன்றது நீங்கள் ஞாபகம் வச்சு சொல்லுங்க என்னன்றது. 9. ஐங்குறுநூறு எந்த பாக்களால் ஆன நூல்? அகவலோசை, அதாவது அகவட்பாவால் ஆனது ஐங்குறுநூறு, அதாவது ஆசிரியப்பா. 10. ஐங்குறுநூறு எத்தனை பாடல்களை கொண்டது? ஐங்குறுநூறு மொத்தம் 500 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு திணைக்கும் 100 பாடல்கள், ஒவ்வொரு திணைக்கும் 100 பாடல்கள் வீதம் 5 திணைக்கு 500 பாடல்கள். 11. ஐங்குறுநூற்றின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர்? பாரதம் பாடிய பெருந்தேவனார். நிறைய இதுக்கு வந்து இவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார் கடவுள் வாழ்த்து பாடியிருக்கிறாரு. முதன் முதல்ல மகாபாரதத்தை தமிழில் பாடியவரே இவர் தான், பாரதம் பாடிய பெருந்தேவனார். அதுக்கு தான் இவருக்கு பாரதம் பாடிய பெருந்தேவனார்னு பேர் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.